அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தை அமாவாசைங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது மிக சிறந்த அமாவாசையாக கருதப்படுது. மேலும் இந்த தை அமாவாசை அன்று பித்ரு வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் வீட்டில் வந்து தங்க நகைகள் பணமெல்லாம் சேரும், தொல்லைகள் நீங்கும் அப்படிங்கிறது குறித்து தொடர்ச்சியாக 2 நாட்களாகவே நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை தேர்ந்தெடுத்து செஞ்சு பலனடையுங்க. நாங்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கோம், எங்களால் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய முடியாது, இருந்தாலும் இந்த அற்புதமான நாளினுடைய சக்தி எங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இன்னைக்கு அருமையான ஒரு ஏஞ்சல் நம்பரை பற்றியும் மதியம் வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க. அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் 9 நாட்களுக்குள்ளேயே நடந்துரும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம் முன்னோர்கள் அமாவாசைனால எந்த காரியம் செஞ்சாலும் அதில் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதன்படி பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் மற்றும் பரிகாரங்கள் செஞ்சு பலனடைஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அமாவாசை நாளில் திருஷ்டி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் அவங்க கடைபிடிச்சிட்டே வந்தாங்க. ஏன்னா சக்தி வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கு இல்லையா? அதாவது இப்போ ஒரு மாதம் அமாவாசை தவறு விட்டால் நம்ம அடுத்த மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டி இருக்கு. அதனால அமாவாசை திதியை யாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து திருஷ்டி எடுப்பாங்க. ஏன்னா அந்த அன்னைக்கு பிரபஞ்சத்தோட சக்தி வந்து அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எதிர்மறை ஆற்றலை நம்மகிட்ட இருந்து நீக்கக்கூடிய சக்தியும் அன்னைக்கு அதிகமாக இருக்குங்கிறதுனால தான் நம்மளுக்கும் நம்ம வீட்டுக்கும் வந்து திருஷ்டி எடுப்பாங்க. மேலும் நம் கவலைகள் தீர்ப்பதற்கும் இந்த நாளில் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அது எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் நிச்சயமா வந்து நீங்கும். இந்த அமாவாசை நாளில் திருஷ்டி எடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம சேனல்ல ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம்னு சொல்லி வாரம் வாரம் வந்து போட்டுட்டே இருப்பேன். அதில் வரக்கூடிய கண் திருஷ்டி பரிகாரத்தையே நீங்கள் அமாவாசை நாள்லையும் செய்யலாம். ஏன்னா அது 2 நாள்லையும் செய்யற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பேன். அமாவாசை நாளில் கண் திருஷ்டி எடுக்க தவறுனவங்க கூட ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து எடுத்துக்கலாம் இல்லையா? அதனால ரெண்டுக்கும் பொருந்த மாதிரி தான் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அது பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் எந்த நாளில் செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கு இல்லையா? அமாவாசை நாள் இருக்கு இல்லையா? அதுவும் இன்று பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவு முழுவதுமே இருக்கு. நாளைக்கு காலையில 4 மணி வரைக்கும் நமக்கு இருக்கு. அதனால இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாவே கருதப்படுது. மேலும் தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாளாகவும் இருக்குது இல்லையா? இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது வந்து கடன் தொல்லையாக இருக்கலாம், மனக்குழப்பங்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை. உங்களுக்கு எது பிரச்சனைன்ட்டு உங்களுக்கு தானே தெரியும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் மட்டும்தான் சொல்லுவேன். ஆனால் எது எதெல்லாம் பிரச்சனைன்னு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு தான் வந்து தெரியும். இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எத்தனை கவலைகள், குழப்பங்கள், வெளியில் சொல்ல முடியாத சில பர்சனல் விஷயங்கள் எல்லாம் கூட இருக்கும். ஐயோ சொன்னால் மற்றவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதுபோல் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 3 நாளில் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அந்த பிரச்சனை உங்களை விட்டு தலைதெறிக்க ஓடும். பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு தாராளமாக செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட சில பரிகாரங்களை பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே இல்லை. பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இன்றைக்கி அசைவம் யாரும் செஞ்சிருக்க மாட்டீங்க, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒருவேளை அந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலுமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, என்ன பரிகாரம், இது எப்போ செய்யணும்னு பார்த்தோன்னா, இது வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வந்துட்டு ஒரு இடத்துல ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது அடுத்து தூங்குறது தான் வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் நீங்கள் இதை வந்து செய்யணும். முதல்ல ஒரு இடத்துல வந்துட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. அப்போ தான் உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் நீங்கள் ரிலாக்ஸாக வந்துட்டு வெளிப்படுத்த முடியும். சரிங்களா? இப்போ நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் புள்ளிகளும் இல்லாத ஒரு நல்ல ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ரூல்டு ஷீட்டு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேட்பீங்க, நான் இப்போவே சொல்லிடுறேன். ஒயிட் ஷீட் தான் பயன்படுத்தணும், ரூல்டு ஷீட்டு வந்து பயன்படுத்தாதீங்க, அன்ரூல்டு தான் வந்து பயன்படுத்தணும். அதில் நீல நிற பெண்ணாலேயோ இல்லை உங்களுக்கு என்ன கலர் பேனா கிடைக்குதோ அந்த பேனாவால் என்ன கவலை உங்களை ரொம்ப வாட்டி வதைக்குது, இந்த பிரச்சனை தீரணும்னு எதை நினைக்கிறீங்களோ அதை வந்து எழுதுங்க. ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேலேயோ எத்தனை கவலைகள் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஒன்றுங்கீழ ஒன்றா வந்து எழுதுங்க. நிறைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பணம் காசு வேண்டாம், என் கணவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காரு, அவர் அந்த குடியை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ அதுதான் உங்களுக்கு கவலைன்னா நீங்கள் அதை கூட இங்கே எழுதலாம். இது போல் கவலைன்னு உங்கள் மனசில் என்னென்னவெல்லாம் இருக்கோ அதை அப்படியே வந்து எல்லாத்தையும் கொட்டி தீத்துருங்க. அந்த பேப்பர்லேயே வந்துட்டு கொட்டி வச்சிருங்க. சரிங்களா? அதன் பிறகு நமக்கு தேவையானது பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம். இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயமாகவும் இருக்கும், பவுடர் பெருங்காயமாகவும் இருக்கும். நீங்கள் கட்டி பெருங்காயம் பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒருவேளை பவுடர் தான் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது இப்போ மற்றவங்களுக்கு 3 நாளில் ரிசல்ட் கிடைக்கும்போது உங்களுக்கு 6 நாள் கூட ஆகலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ கட்டி பெருங்காயம் வீட்டில் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை பயன்படுத்துறதும் நல்ல பலன் கொடுக்கும்.
அவ்வளவும் வாங்கிட்டு வந்து நீங்கள் வேஸ்டெல்லாம் செய்ய தேவையில்லை. அதில் ஒரு சிறு துண்டு கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா அதில் தான் வந்துட்டு அந்த பால் வந்து வரும். அதனால தான் அதை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் இந்த பெருங்காயத்திடமும் சொல்லணும். எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெருங்காயத்தை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு அந்த பெருங்காயத்தை மூடிட்டு என்னுடைய கவலைகள் எல்லாம் தீரணும், எனக்கு இந்த போல பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து வேண்டிக்கிட்டு இந்த பெருங்காயத்தை அந்த பேப்பருக்குள்ளே வச்சு அந்த பேப்பரை நல்லா பொட்டலம் மாதிரி வந்துட்டு மடித்து வச்சுருங்க. மடிச்சுட்டு நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, அப்போது உங்களுடைய தலையணிக்கடியில் வந்துட்டு இதை வச்சுக்கோங்க. இப்போ தலையணியை வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க உங்களோட பெட்டுக்கடியிலையோ பாய்க்கடியிலையோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். மொத்தத்தில் 3 நாட்கள் வந்து இது உங்கள் தலகாணிக்கடியிலேயே வந்துட்டு இருக்கணும். இப்போ மற்ற இடத்துல வச்சா தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பில்லோ கவர் இருக்கு இல்லையா, தலையாணி உரை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வேற யாரும் வந்து இந்த பில்லோவை வந்து பயன்படுத்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. 3 நாட்கள் இரவு நீங்கள் இதுலேயே தான் தூங்கணும். இதுக்குள்ளே அந்த பொட்டலம் வந்து இருக்கணும். வேற யாரும் இந்த பில்லோவை வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்படி தொடர்ந்து 3 நாட்கள் அது உங்கள் தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு 3 நாள் கழித்து நான் உங்களுக்கு 2 மெத்தட் சொல்லித்தரேன். அந்த 2 முறையில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அந்த முறையில் வந்துட்டு நீங்கள் அதையே டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த பேப்பரோடு அப்படியே கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், நீர்நிலைகள் இது போல் எது இருந்தாலும் அங்கே வந்துட்டு நீங்கள் தூக்கி போட்டுருங்க. தண்ணியில் வந்து அது அப்படியே வந்து கரைஞ்சு போயிடும். உங்களுடைய கவலைகளும் வந்து கரைஞ்சு போயிடும். ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி நீர்நிலைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் ஒரு கற்பூரம் கொண்டு அப்படியே எரிச்சிருங்க. கற்பூரம் வந்து உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் கற்பூரத்தை பயன்படுத்தியும் எரிக்கலாம், இல்லைன்னா வெறும் பேப்பரையை கூட நீங்கள் அப்படியே எரிச்சிடலாம். அந்த பேப்பரில் இருக்கிற உங்களுடைய கவலை அந்த பெருங்காயத்தோடு சேர்ந்து எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக போயிடும். 3 நாட்களுக்குள்ள என்ன பிரச்சனைக்காக நீங்கள் எழுதுனீங்களோ அந்த பிரச்சனைகள் வந்து ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே தீரும். நிறைய பிரச்சனைகள் எழுதியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த அமாவாசை அன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்கள் செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா அடுத்த மாதம் அமாவாசை அன்றும் செய்யுங்க. ஆனால் இந்த பெருங்காயத்தை எப்படி வந்து நீங்கள் தூக்கி எறியணும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன 2 மெத்தடில் தான் நீங்கள் பயன்படுத்தணும். கால்படாத இடத்துலலாம் போடாதீங்க. ஒன்றா எரிச்சிடுங்க, இல்லைன்னா தண்ணி இல்லை ஓடுற நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா அங்கே வந்து போட்டுருங்க. அற்புதமான பரிகாரம், சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட பரிகாரம். நம்முடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து அது கரைக்கக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்துக்கு உண்டு. 3 நாட்களில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.